ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை இருந்துட்டு தீர்த்து கட்டுறதுக்காக வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. என்னடா வந்து மல்லியை வந்து வீட்டை வந்துட்டு வந்து துரத்துறது ஒன்று இல்லைனா வந்து போட்டு தள்ளுறதுனே சொல்லிட்டு வந்து இந்த மாதிரியே கான்செப்ட் வந்து போயிட்டு இருந்தால் ரொம்பவே வந்து போரிங்காக தாங்க இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து நம்ம டேரக்டர் சார் வந்து ரொம்பவே வந்து போரிங்காக வந்து எடுத்துகிட்ருக்காங்க. எப்போ பாரு மல்லியை வந்து போட்டு தள்ளுறது, இல்லைனா வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறது, இதை ரெண்டாக விட்டால் வேறு வழியே இல்லை போல் அப்படின்ற மாதிரி வந்து அதவே வந்து போட்டு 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 வந்து உயிரை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அப்படி உயிரை வந்து வாங்குறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டார். ஆஃபீஸ்க்கு வந்து போன இடத்துல வந்து ரிட்டர்ன் வந்து வந்துட்டுருக்காரு. அதே மாதிரி இந்த மல்லி வந்து எதுக்காக வந்து இந்த சமயத்தில் வந்து வெளியே வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த மல்லி வந்து கரெக்டாக வந்து வெளியே வரவும் அந்த ரவுடிங்கில் வந்து நம்ம ராஜியும் ரஞ்சிதாவும் சேர்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து ரவுடிங்கில் வந்து வேறு செட்டப் வந்து பண்ணிட்டாங்க. அவனுங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா கோத்தேனுங்க மாதிரி இருந்துக்கிட்டு அவனுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பார்ட்டி வந்து வரப்போகுது, இந்த வழியில் தான் வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து வாங்கியிருக்கிறது வந்து 20,000 ரூபா வந்து வாங்கியிருக்கோம். அந்த 20,000 ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து வேலையை வந்து கரெக்டாக முடிச்சு கொடுத்தா 50,000 ரூபா வந்து கிடைக்கும்டா, கண்டிப்பாக வந்து இதை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் வந்து ரவுடிங்க வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து இந்த பொம்பளை தானே அவளை வந்து போட்டு தள்ளிட்டா வந்து முடிஞ்சு, ஆசிடை வந்து மூஞ்சில் அடித்தா வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக வந்து ஸ்கெட்சை வந்து போட்டுட்டு நின்றுட்டுருக்காங்க. சரி ஓகே, மறுபடியும் எதுக்காகச்சும் வந்து நம்ம மல்லி வந்து வந்திருப்பாங்களா, இல்லை மறுபடியும் வந்து வெண்பா இது ஏதாச்சும் வந்து வாங்க சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் வந்து மல்லி வந்து வெளியே வந்தது வந்து இவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து போயிடுச்சுங்க. அதை வந்து எப்படியோ வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதை வந்து யூஸ் பண்ணிக்கும் போது தான் வந்து மல்லி மேலே வந்து அந்த ஆசிட் அடித்து கரெக்டாக வந்து அந்த ஆசிட் வந்து மல்லி மேலே பட்டு மல்லியோட முகமெல்லாம் வந்து இதாகிடுச்சிங்க. மல்லிக்கு வந்து அடிபட்டுருச்சு. மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து காப்பாற்றணும் அப்படின்ற நோக்கத்தோடு வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு கார் ஒன்று வருது. அந்த காரில் வந்து யார் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அரவிந்தும் விஜயுமே வந்து வந்துடுறாங்க. ஆசிட் அடித்ததையும் வந்து பார்த்துட்றாங்க. ஆசிட் வந்து மல்லி மேலே வந்து அடிக்கிறதுக்கான காரணம் வந்து என்ன, மல்லி வந்து அந்தளவுக்கு என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கவும் வந்து தோணுதுங்க. மல்லி அந்தளவுக்கு வந்து பெரிய ஆள் இல்லை, ஆனால் உங்கள் அக்கா அந்தளவுக்கு வந்து பெரிய ஆள் தானே, உங்கள் அக்கா பண்ணது தான் வந்து பிளான், இப்போது அவங்க பண்ணதுனால தான் வந்து இப்போ வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடுச்சுங்க. அவங்க பண்ண பிளானில் வந்து மல்லி வந்து மாட்டிக்கிட்டதுக்கு வந்து மல்லிக்கு வந்து ஏதாச்சும் ஒரு எனிமி இருப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்கிறதுக்கு வந்து நம்ம விஜய் வந்து இருக்காங்க. ஆனால் மல்லிக்கு வந்து எனிமி வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து நல்லா தெரியும். நீ வந்து ஒழுங்காக வார்த்தையை வாய் விட்டு நல்லா மல்லிக்கிட்ட வந்து ஒழுங்காக வந்து பேசிகிட்டு இருந்தாலே வந்து எந்த பிரச்சனையுமே வந்து இருந்திருக்காது. ஆனால் வந்து பிரச்சனை எல்லாமே வந்து உங்கள் வீட்டு சைடில் வந்து வச்சுக்கிட்டு வெளியே எங்கேயாச்சும் பிரச்சனை இருக்குமா பிரச்சனை இருக்குமான்னு சொல்லிட்டு வந்து தேடிட்டு இருந்தால் விஜய் கடைசி வரையும் நீங்கள் வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்காமல் வந்து மல்லியை வந்து எப்படி தான் வந்து சாக வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி மேலே வந்து ஆசிடை வந்து தூக்கி போட்டாங்க. நம்ம விஜயும் கரெக்டாக வந்து அந்த சமயத்தில் வந்து வந்துட்டார். வந்து வந்து மல்லியை வந்து காரில் வந்து தூக்கி வச்சுக்கிட்டு போ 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 வேகமாக வந்து போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்தை வந்து வேகமாக வந்து ஓட்ட சொல்கிறாரு காரை. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கூப்பிட்டு போய்ட்றேன் மல்லி, மல்லி கொஞ்சம் பொறுத்துக்கோ மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே நம்ம மல்லி இருந்துட்டு அப்போக்கும் வந்து பேசுகிறாங்க அந்த காயத்தோடையும், இல்லைங்க எனக்கு வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வந்து சொல்கிறாங்க. என்னது வீட்டுக்கு வந்து போவா, உன்னை இந்த நிலமையில வந்து விட்டுக்கிட்டு யாராச்சும் வந்து வீட்டுக்கு வந்து போக முடியுமா, என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒன்றும் இல்லை, நான் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து யார் பிளான் பண்ணாங்கன்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா நீங்களே வந்து வீட்டுக்கு தான் வந்து போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. என்னது யார் பிளான் பண்ணாங்க, யார் இதை வந்து பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு வந்து தெரியும், யார் பிளான் பண்ணாங்கன்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும். அதை சொன்னால் நீங்களும் வந்து நம்ப மாட்டீங்க, என்னை வந்து பழி போடுறேன்னு சொல்லுவீங்க. அதுக்கு நான் இந்த காயத்தோடு நான் வந்து இங்கேயே வந்து சத்தாலேயே வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. உனக்கு தெரிஞ்சால் நீ வந்து உண்மையை, உனக்கு தெரிஞ்ச உண்மையை வந்து நீ வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. மல்லி வந்து உண்மையை வந்து சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.